மறிக்கிறேன்னு சொன்னா டிப்பரை மட்டும் மறிக்காம பஸ்ல இருந்து லொரியில இருந்து எல்லா வாகனத்தையும் மறிக்கணும். நீங்க எல்லா வாகனத்தையும் மறிக்கலன்னா நாங்க ரோட்ல குறுக்க டிப்பரை போட்டு ஆர்ப்பாட்டம் செய்வோம் எல்லாரும். எல்லா
ඔය එක්කෙනා අත්දහස් පන්සියයක් අඩුවෙන් බානකොට අපිත් අත්දහස් පන්සියයක් අඩුවෙන් බාන්න. ඒ නිසා තමයි මේ බුම්තෙල් ගහන්න සිද්ධ වෙලා තියෙන්නේ.
மாங்குளத்துல ஒரு ஆள் பறிச்சு என்ன மண்ணெண்ணையா ஆ பன்சியா ரெண்டு அங்க ஒரு ஆள் மறிச்சு ஆ மண்ணெண்ணையா ஆ ஆயிரம் ரூபா தாங்க.
அப்புறம் மற்ற ரசிக்காரன் கடும் பிரச்சனையா விரட்டுறீனா சிங்களத்துல மட்டும்தான் கதைக்கிறேன்னா தமிழ்ல கதைக்கிறாங்க இல்ல.
எங்களுக்கு மண்ணெண்ணெயில ஓடணும்னு எந்த ஆசையும் இல்லை. நாங்கள் ஒரு செட்ல போய் ஒரு கேன் மண்ணெண்ணெய் அடிக்கிறதுக்கு செட்காரனுக்கு ஒரு லிட்டருக்கு பத்து ரூபா கொடுக்குறோம்.
காமன்ஸ் பஸ் ஓடுது மண்ணெண்ணையில, டைம் பஸ்கள் ஓடுது மண்ணெண்ணையில, ரொலியல் ஓடுது மண்ணெண்ணையில.
இப்ப நான் நீங்க ஓமன் இதுக்கு ஒரு சரியான தீர்வு தருவீங்கன்னா நான் மண்ணெண்ணெய் டிப்பர்ல இருக்கிற மண்ணெண்ணெய் அவ்வளவு கீழே ஊத்திட்டு போய் நான் டீசல் அடிச்சு ஓடுறேன்.
මම මේ සිංහලෙන් කතා කරන්නේ මේක ඔයාලා රටේ ජනාධිපතිතුමාලා ඔක්කොමලා මේක බලන්න ඕනේ, මේකට හරියම තීරණයක් ගන්න ඕනේ. මේක අනිවාර්යයෙන්ම.
இது dipper மட்டும் இல்ல, எல்லாம் dipper டிரைவர் dipper ஓனர் மாதிரி இதுல நிக்கிறாங்க எல்லாரும். மண்ணெண்ணையில வாகனம் ஓடுதுன்னு சொல்லி குடிச்சு கொண்டு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஃபைன் அடிக்கணும். ஆனா சட்டத்தின்படி மண்ணெண்ணெய் அடிக்கிற குற்றம் தான், நாங்க ஒத்துக்கொள்றோம். நான் சட்டத்தை கேட்டு நாங்க மண்ணெண்ணெய் அடிக்கல, நாங்க போலீஸை கேட்டோம், ஜனாதிபதி கேட்டோம், மண்ணெண்ணெய் அடிக்கல. நாங்க மண்ணெண்ணெய் அடிச்சா சட்டத்தின்படி எங்கட புலதான், அதை நாங்க ஒத்துக்கொள்றோம். ஆனா மண்ணெண்ணையில ஒரு வாகனத்தை மூன்று வாகனத்தை பிடிச்சி மிச்ச வாகனம் விடுறது சட்டத்தின்படி அது குற்றம். அதுக்கு நாங்கள் இப்ப எல்லாரும் ஒன்று கூடி நாங்க காய்ச்ச போல இல்ல போலீசார் வந்து சொல்லியிருக்கிறோம் வந்து ஒரு கிழமைக்குள்ள எல்லாருக்கும் ஒரு கிழமைக்குள்ள எல்லாருக்கும் ஒழுங்கான நீதி கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறோம். நாங்க அதை காட்டி இந்த ஆர்ப்பாட்டத்தை இதோட கையை விடுறோம். அந்த ஒரு கிழமை சான்ஸுக்குள்ள எல்லாருக்கும் ஒழுங்கான நீதி கிடைக்க தவறினால் ஓ எல்லாரும் ஒருத்தரும் மண்ணெண்ணையில ஓடக்கூடாது. பஸ்ஸோ காமன்ஸ் பஸ் ஓடுது மண்ணெண்ணையில, டைம் பஸ்கள் ஓடுது மண்ணெண்ணையில, ரொலியல் ஓடுது மண்ணெண்ணையில, எல்லாம் ஓடுது மண்ணெண்ணையில. dipper மட்டும் மண்ணெண்ணையில ஓடல. நாங்க dipper மட்டும் மண்ணெண்ணையில ஓடல, எல்லா மண்ணெண்ணையில வாங்க ஓடுது. பஸ்ல இருந்து முழுக்க மண்ணெண்ணையில ஓடுது, ரொலி மண்ணெண்ணையில ஓடுது. ஆ பிடிக்கிறது மட்டும் டிப்பர்காரர். ஆ இதுக்குரிய காரணம் ஒரு கிழமைக்குள்ள போலீசாக்களை சொல்லியிருக்கிறோம் இதை கைவிட சொல்லி ஒரு கிழமைக்குள்ள உங்களுக்கு எல்லாருக்கும் நீதி கிடைக்கத்தக்கனையா செய்யறோம். ஓகே, எல்லாரும் விடுவோமா? இதுல எல்லாரும் விடுவோமா? ஒரு கிழமைக்கு விடுவோமா?
நாங்க விடுறோம், நாங்க விடுறோம்.
ஓ
அதே மாதிரி நாங்க விட்டா மற்ற விடணும்.
விடுவோம். அதுக்குத்தான் அவர் சொல்லியிருக்கார்.
எங்களை மட்டும் மறிக்கலாது, பஸ்ல இருந்து லொரியில இருந்து எல்லாரையும் மறிக்கணும்.
මේ අවස්ථාවේදී මම කියන්න සූදානම් සියලු දෙනාටම මේ අපේ බර වාහන එක්කෙනෙක් දෙන්නෙක් කරන වැරදි නිසා මේ අපිට රස්සාව කරගන්න බැරුව තියෙන්නේ. හේතුව ඇවිල්ලා භූමි තෙල් එකටයි ඩීසල් එකටයි ලීටර් එකේ ඩීසල් මිල, ඒ කියන්නේ මිල කියන්නේ රුපියල් සීයකින් අඩුයි. රුපියල් සීයක් කියන්නේ වවුනියාවේ ඉඳන් යාපනය යන්න ලීටර් අසූවක් පිච්චෙනවා. ලීටර් අසූව කියන්නේ රුපියල් අටදාහක්. රුපියල් අටදාහක් අඩුවෙන් මේ ලෝඩ් එකක් බාද්දි අපිටත් සිද්ධ වෙනවා භූමි තෙල් ගහලා දුවන්න. මේකයි හේතුව. මේකට අනිවාර්යෙන් හරියමන් තීන්දුවක් ගන්න ඕනේ. මොකද අපේ වාහනවල භූමි තෙල් ගහන්න අපිත් ආස නෑ. කැමති කැමතිත් නෑ. මේකට හේතුව වෙලා තියෙන්නේ ලීටරයක් සීයක් කියන්නේ යාපනයේ මේ වවුනියාවෙන් ඉඳන් යාපනය කියන්නේ පොඩි දුරක් නෙමෙයි. කිලෝමීටර් එකසිය හතලිස් පහක් තියෙනවා වවුනියාවෙන් ඉඳන් යාපනයට. කිලෝමීටර් එකසිය හතලිස් පහක් යන්න ලීටර් හැත්තෑ පහක් පිච්චෙනවා. ලීටර් හැත්තෑ පහ පිච්චෙනකොට රුපියල් හත්දාස් පන්සීයක්. ඔයා ගෙයක් හදන එක්කෙනෙක් බ්ලොක් ගල්ලයක් හෝ නැත්නම් ගලක් හෝ සිමෙන්ති ගලක් මොනවා හරි රුපියල් හත්දාස් පන්සීයක් අඩුවෙන් දෙනවා නම් ගන්නවද නැද්ද? ගන්නවනේ. එතකොට අපි සාධාරණ විදියට ජීවත් වෙන කිසිම කෙනෙකුට මේ ජීවත් වෙන්න බෑ. අපිත් එතකොට හොරකම් කරන්න ඕනේ, වංචා කරන්න ඕනේ, භූමි තෙල් ගහන්න ඕනේ. නැත්තම් අපි වාහන විකුණලා කුලී වැඩ යන්න ඕනේ. ඒ හින්දා මේකට හරියම තීන්දුවක් ගන්න. මේ භූමි තෙල් ගහන එක නවත්තන්න ඕනේ. පිටිපස්සේ යන්න බෑ, ඇස් දානවා, ඇහැ දානවා, ලක්ෂ හැත්තෑවක් අසූවක් දීලා ලොරියක් ගන්නවා, ෆිනෑන්ස් එකක් දාලා ඊට පස්සේ ෆිනෑන්ස් එක ගෙවා ගන්න බැරි වුණොත් එහෙම මොකද වෙන්නේ? අර එක්කෙනා හත්දාස් පන්සීයක් අඩුවෙන් බානකොට අපිත් හත්දාස් පන්සීයක් අඩුවෙන් බාන්න. ඒ නිසා තමයි මේ භූමි තෙල් ගහන්න සිද්ධ වෙලා තියෙන්නේ. මම මේ සිංහලෙන් කතා කරන්නේ මේක ඔයාලා රටේ ජනාධිපතිතුමාලා ඔක්කොමලා මේක බලන්න ඕනේ. මේකට හරියම තීරණයක් ගන්න ඕනේ. මේක අනිවාර්යයෙන්ම.
இது dipper மட்டும் இல்ல, காமன் பஸ் எல்லாம் ஓடுது.
පොදුවේ dipper විතරක් නෑ, බස් සියලුම වාහන ගහනවා. මොකද රුපියල් හත්දාස් පන්සීයක් අඩුවෙන් අපිට බාන්න බෑ. මේක අනි අනිවාර්යයෙන්ම මේ භූමි තෙල් ගහන එක නවත්තන්න ඕනේ.
Bus bus police
එච්චරයි මෙතන කියන්න මම සූදානම් වෙන්නේ. හැමදාම ස්තුතියි. Thank you.
ஆமனையில எங்க டிப்பர்கள் மட்டும் ஓடல, பஸ் ஓடுது, லொரி ஓடுது, காமன்ஸ் பஸ் ஓடுது, ஏசி பஸ் கூட இன்றைக்கு மண்ணெண்ணெய் எல்லாம் ஓடுது. எங்க டிப்பரை மட்டும் மறிக்காம, மறிக்கிறேன்னு சொன்னா சட்டத்தை எல்லாருக்கும் ஒண்டா கொண்டு வரணும். அப்ப எல்லாரையும் மறிங்க, டிப்பரை மட்டும் மறிக்காம எல்லாரையும் மறிங்க. எல்லாரையும் மறிச்சீங்கன்னா சரி. நாங்க லீசிங்ல வாகனத்தை எடுத்து வச்சுட்டு இருநூறு ரூபாய்க்கு மண்ணெண்ணெய் அடிக்கிறோம். பதினஞ்சு ரூபா கூட கொடுத்து தான் நாங்க மண்ணெண்ணெய் அடிக்கிறோம். டீசல் முந்நூறு ரூபா. எங்களுக்கு ஒரு ஒரு ஓட்டம் யாழ்ப்பாணம் போனா ஏழாயிரம் ரூபாய் காசு மிஞ்சும். ஆனா அந்த ஏழாயிரம் ரூபாய் நாங்க டீசல்ல ஓடுனா அந்த ஏழாயிரம் ரூபாய் எங்களுக்கு கிடைக்காது.
டிரைவரை போட்டா டிரைவரை போட்டா
டிரைவருக்கு டிரைவருக்கும் போட்டா நாங்க வீட்டுல இருந்தா காசு கொடுக்கணும். அப்ப என்ன லீசிங் கட்டுற வாகனத்துக்கு கட்ட இயலாது. அதனால மறிக்கிறேன்னு சொன்னா டிப்பரை மட்டும் மறிக்காம பஸ்ல இருந்து லொரியில இருந்து எல்லா வாகனத்தையும் மறிக்கணும். நீங்க எல்லா வாகனத்தையும் மறிக்கலண்டா நாங்க ரோட்ல குறுக்கா டிப்பரை போட்டு ஆர்ப்பாட்டம் செய்வோம்.
காமன் பஸ்
எல்லாரும் எல்லாரும் செய்வோம்.
இந்த ஒரு கிழமைக்கு பிறகு இந்த ஒரு கிழமைக்கு பிறகு
இப்ப சட்டம் இருந்துன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். பஸ்ஸுக்கு இருக்கணும், dipper இருக்கணும், லொரிக்கு இருக்கணும், எல்லாருக்கும் ஒரே சட்டம் இருக்கணும். நீங்க டிப்பரை மட்டும் மறிப்பீங்களா இருந்தா நாங்க டிப்பரை ரோட்ல குறுக்க போட்டு மறிப்போம். மறிச்சு ஆர்ப்பாட்டம் செய்வோம். மறிக்கணும்னா எல்லாரையும் மறிங்க. சட்டம் மட்டும் எல்லாருக்கும் ஒன்று தானே. டிப்பர்காரருக்கு மட்டும் சட்டம் இல்லை தானே. எல்லாருக்கும் ஒரே சட்டம்.
police சொல்லியிருக்கேன், police மத்திய சொல்லியிருக்கேன். ஒரு கிழமை டைம் ஒரு கிழமையில முழுக்க நிப்பாட்டுறேன், மண்ணெண்ணெய் ஒரு கிழமை நிப்பாட்டுறேன்.
எல்லா எல்லாத்தையும் மறிங்க. மண்ணெண்ணையில ஓடுற முழு வாகனத்தையும் மறிங்க. நாங்களும் மண்ணெண்ணையில ஓடாம விடுறோம்.
police ஆக்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். அதை சொல்லுங்க.
நாங்க லீசிங்ல தான் வாகனம் எடுத்திருக்கோம். நாங்க ஓடாம இருந்தா லீசிங் காட்ட இயலாது. நீங்க எல்லா வாகனத்தையும் மறிங்க, எல்லாருக்கும் ஒரே சட்டத்தை கொண்டு வாங்க. நாங்க டீசல்ல ஓடுறோம். எங்களுக்கு டிப்பர்காரருக்கு மட்டும் சட்டம் இல்லை, எல்லாருக்கும் ஒரே சட்டமா இருக்கும்.
எங்களுக்கு மண்ணெண்ணெயில ஓடணும்னு எந்த ஆசையும் இல்லை. நாங்கள் ஒரு செட்ல போய் ஒரு கேன் மண்ணெண்ணெய் அடிக்கிறதுக்கு செட்காரனுக்கு ஒரு லிட்டருக்கு பத்து ரூபா கொடுக்குறோம். பத்து ரூபாய் கொடுத்து அந்த கேனை தூக்கி தோல்ல உணர்ந்து டிப்பருக்கு ஊத்தி அந்த மண்ணெண்ணெயில கொண்டு போய் நாங்கள் ஒரு முப்பதனாயிரம் முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு பறிக்க வேண்டிய லோட்டை முப்பதாயிரம் ரூபாய்க்கு பறிக்கிறோம். மண்ணெண்ணெயில அடிச்சு நாங்க அதை லாபத்தை எடுக்க இல்லை, கொண்டு போய் விலை குறைச்சு தான் பறிக்கிறோம். எங்க நாங்கள் மண்ணெண்ணெயில் அடிக்கிறோம்னு சொல்லி நாங்கள் லாபமே எடுக்க இல்லை. நாங்கள் அந்த டீசல் ஓடினா முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு பறிக்கணும். நாங்கள் மண்ணெண்ணெயில் அடி ஓடுறோம், நாங்கள் முப்பதாயிரம் ரூபாய்க்கு தான் பறிக்கிறோம். ஆனா இப்ப நாங்கள் எடுக்கிற ஓடுற எல்லாம் வந்து மண்ணெண்ணெய் காசுக்கு தான் ஓடுற எடுத்து வச்சுக்கிறோம். அங்கங்க முப்பது லோட்டு இருபது லோட்டு நாங்கள் ஓடுற எடுத்து வச்சுக்கிறோம். ரோட்டுக்காரர் எங்களை நம்பி ரோட்டுகள் எடுத்து வச்சுக்கிறாங்க.
நாங்க முப்பதனாயிரம் ரூபாய் படி கிரவல் யாழ்ப்பாணத்துல பறிக்கிறோம்னு சொன்னபடியால அவங்க முப்பதனாயிரம் ரூபாய் நாங்க மண்ணெண்ணெய் ரேட் தான் சொல்லிக்கிறோம். அப்ப அதனால எங்களுக்கு அவங்க முப்பதனாயிரம் ரூபாய் எங்களுக்கு நாங்க பறிப்போம்னு சொல்லி எங்களை நம்பி அவங்க ரோட்டு வேலையெல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க. இது திடீரென்று வந்து இன்றைக்கு police இவ்வளவு நாங்க இன்றைக்கு நேற்று ஓட இல்லை, இன்றைக்கு டீசல் பிரச்சனை வந்ததோ அண்டையில இருந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். மூன்று வருஷமா ஓடிக்கொண்டாருக்கோம். எந்த dipper புது dipper, எனக்கு மண்ணெண்ணெய் அடிச்சு ஓட வேண்டிய எந்த தேவையும் இல்லை. ஆனா என்ன செய்யறது, எல்லாரும் ஓடைக்குள்ள ஓடியாச்சு, ஓடி பழகியாச்சு, ரேட்டை கொடுத்துட்டோம். திடீரென்று ஒரு நாள்ல வந்து நின்று கொண்டு மண்ணெண்ணெயை பிடிச்சி மண்ணெண்ணெய் ஓட இயலாதுன்னு சொன்னா நாங்க ஒன்றும் செய்ய இயலாது. நீங்களும் அரசாங்கமோ இல்லாட்டி போலீஸோ ஆரோ உங்களுக்கு ஒரு தீர்வு தரணும். இத்தனாம் தேதிக்கு பிறகு மண்ணெண்ணெயோட ஓட இயலாது.
எந்த வாகனமும் முடியல.
அது எங்களுக்கு தேவையில்லை. என்ன எந்த வானம் அது எங்களுக்கு தேவையில்லை. நாங்க என்ன சொல்றோம்டா, dipper நாங்க நாங்க பறிக்கிறோம், dipper தானே ஓடுறோம். எங்களுக்கு dipper வந்து மண்ணெண்ணெயில ஓடையலாம், இனிமேல் எந்த எந்த இதுவும் dipper ஓடையலாம் அப்படின்னு ஒரு ரூல்ஸை வைங்க. இத்தனாம் தேதிக்கு பிறகு மண்ணெண்ணெயில ஓடுற டிப்பரை நாங்க அரசு சொத்தாக்குவோம், இல்லாட்டி ஆறா மண்ணெண்ணெயில ஓடினா அது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி எல்லாருக்கும். இது அப்படி இல்லை. இது மாங்குளத்துல ஒரு ஆள் பறிச்சு என்ன மண்ணெண்ணையா ஆ பன்சியாத்தேன்ட்டு, அங்க ஒரு ஆள் மறைச்சு ஆ மண்ணெண்ணையா ஆ ஆயிரம் ரூபா தாங்க இப்படி என்று நாங்க கொடுத்து செட்காரனுக்கு பத்து பத்து ரூபா கொடுத்து ஏன் எங்களுக்கு தேவையா? இது தேவையே இல்லை. நீங்கள் சரியான ஒரு நடவடிக்கை எடுங்க, மண்ணெண்ணெயில ஓடக்கூடாது. அதே மாதிரி எத்தனை செட் இருக்கு தெரியுமா? ஒரு லிட்டருக்கு பத்து ரூபா கூட வேண்ட செட் இருக்கு தெரியுமா? அதே எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு அப்படி ஒரு தேவையில்லை. நாங்க டீசல்ல ஓட தயாரா இருக்கிறோம். ஆனா என்ன பிரச்சனை என்றா, நாங்க கொண்டு போய் மண்ணெண்ணெயில அடிச்சு முப்பதனாயிரம் டீசல் அடிச்சு முப்பத்தையாயிரம் ரூபாய் பறிச்சா மற்ற டிப்பர்காரர் கொண்டு போய் மண்ணெண்ணெய் அடிச்சு முப்பதனாயிரம் ரூபாய் பறிப்பாங்க. அப்ப நான் என்னன்னு தொழில் செய்யறது? நான் வீட்டை வச்சு கொண்டு இருக்கிறேன் டீசல். நீங்க கேளு, உங்ககிட்ட கேட்கிறேன், முப்பதனாயிரம் ரூபாய்க்கு பறிக்கிறவங்க நீங்க பறிப்பீங்களா? முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு பறிக்கிறவங்க பறிப்பீங்களா? அப்ப நாங்க என்ன செய்யறது? இதுக்கு ஒரு சரியான தீர்வு ஆறாவது எங்களுக்கு அவசியம் எந்த தேவையும் இல்லை மண்ணெண்ணெய். இப்ப நான் நீங்க ஓமன் இதுக்கு ஒரு சரியான தீர்வு தருவீங்கன்னா நான் மண்ணெண்ணெய் டிப்பர்ல இருக்கிற மண்ணெண்ணெய் அவ்வளவு எடுத்து கீழே ஊத்திட்டு போய் நான் டீசல் அடிச்சு ஓடுறேன். இது நீங்க சரியான தீர்வு ஆறு தாரீங்க.
இந்த dipper வாகனம் வந்து டீசலுக்கு டீசலுக்கு உரிய இயந்திரம் தான் இருக்கு. ஆனா நீங்க மண்ணெண்ணெய் விதன்றது உங்களுக்கு பாதிப்பு இல்லையா?
அது சரியான பாதிப்பு.
பாதிப்பு
எங்கட dipper பழுது, எங்களுக்கு பழுது, எல்லாமே பழுது.
பாதிப்பு பாதிப்பு பாதிப்பு
ஐயோ நாங்க தோல்ல தூக்கி நெஞ்சு நோவுது அண்ணன், நெஞ்சு நோவுது கேனை தூக்கி தோல்ல.
மற்ற சனத்துக்கு சனத்துக்கு போற புகை பாதிப்பு.
அது போக சனமங்களை திட்டுது, police பிடிக்குது, எல்லாருக்கும் பிரச்சனை. ஆ dipper ஆ மண்ணெண்ணெய் dipper வருது, எல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை.
சட்டம் எல்லாருக்கும் நடைமுறைப்படுத்தினா நீங்க
நாங்களோடுவோம் நாங்களோடுவோம்.
ஐயோ நான் எங்களுக்கு இன்றைக்கு நான் இந்த இப்ப சொல்றேன், இந்த டிப்பர்ல இருக்கிற எண்ணெய் அவ்வளவு எடுத்து ஊத்திட்டு நான் போய் டீசல் அடிச்சு கொண்டு வந்து ஓடுறேன். எனக்கு எந்த தேவையும் இல்லை. சரியான ஒரு தீர்வு தான் வேணும். நாங்கள் என்ன எல்லாம் ரேட் எடுத்து வச்சுக்கிறோம். இப்படி முப்பதாயிரம் ரூபாய்க்கு யாழ்ப்பாணத்துல பறிக்கிறோம்னு கிரவலுக்கு ரேட் எடுத்து வச்சுக்கிறோம். திடீர் ரெண்டே police ஒரு பிடிச்சா நாங்க கொண்டு போய் மண்ணெண்ணெய் முப்பத்தையாயிரம் ரூபாய் வேணும். அப்ப ஐயாயிரம் ரூபாய் ஆயிரத்தை வேண்டுறது ஒரு நாள் டேட்டு தாங்க, இத்தனாம் தேதிக்கு அப்புறம் ஓடக்கூடாது என்று சொல்லுங்க. நாங்க ஓட இல்லை. அது சரியான ஒரு தீர்வு.
சரியா?
திடீரென்று இந்த பதினொன்றரைல இருந்து ரெண்டரைக்கு பிறகு ஓடையிலாண்டு சடாரண்டு ஒரு சிஸ்டம் வந்திருக்கு. அது ரெண்டா அங்க லைன்ல நின்று ஏத்தி கொண்டு வந்து பதினொன்று மணிக்கு நிப்பாட்டி போட்டு திருப்பி இஞ்சால வலிக்கிட்டா பத்து ரவிக்கு நிக்கிறான். பத்து ரவிக்கு மறைச்சு பதில் சொல்ல வேண்டியா கிடையாது. டைமுகள் பிரச்சனையா இருக்கு. அங்க ஆறு மணி இருக்கு, கிரவுல் வேணான்றான். எங்க கொண்டே கொட்டுறது?
இல்ல, குறிப்பாக வந்து இதால பாதிக்கப்படுறது வந்து யாரு இருக்குதானே.
அது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு.
இப்ப அதை நீங்க கருத்தில் கொள்ள வேண்டியது அது இருக்குதானே.
மண்ணெண்ணையால சரியான பாதிப்பு தான்.
இப்ப அது வந்து ப- ஏன்னா அந்த சட்டம் கட்டாயம் தேவை.
தேவை தேவை.
ஏன்னா மறிச்சு ஓடுற என்ன பாடசாலை பிள்ளைகள், உங்களோட பிள்ளைகள், உங்களோட சகோதர பிள்ளை, உங்களோட உறவினர் பிள்ளைகள் போகுது.
ஓ ரெண்டு இடத்த நிக்கிறான். ஆனா டிப்போ சந்தில இருந்து கிட்டத்தட்ட இருபது police நிக்கிறான். இருபது பேரும் மறைச்சு கேட்கறாங்க, டைம் பிரச்சனை, எத்தனை மணிக்கு ஏத்துறீங்கன்னு சொல்லி. அதுக்கு என்ன முடிவு எடுக்கிறது? ஒரு லோட் தான் ஓடலாம், பிள்ளைக்கு மாப்பட்டி வாங்க காசு இல்லை. மற்ற லோட்டு மற்ற லோடு ஓடுனாதான் மாப்பட்டி வீட்டு செலவு பார்க்கலாம். ஒண்ணும் செய்ய இல்லாத இது ஒரு கடுமையாக்கணும். மற்ற ரபிக்காரன் கடும் பிரச்சனையா இருக்கு. வெறுட்டுறீனா சிங்களத்துல மட்டும்தான் கதைக்கிறேன்னா தமிழ்ல கதைக்கிறாங்க இல்ல, சரியான பிரச்சனையா இருக்கு. ஆஹ் மரியாதை கொடுக்குறாங்களே இல்ல. ஆஹ் மறைச்ச ஒரு ரவிக்கு மறைச்சு மறைக்கிறாருன்னு சொல்லிக்கல ஒரு பத்து வாகனத்தை சடார்னு மலை மலண்டு கையை போட்டு மறைக்கிறார். பின்னுக்கு வாரம் பிரேக் அடிச்சு முத்துப்பாடு கடை பிரச்சனை இருக்கு. இது கேட்க போனா நீங்க யாருன்னா யாருண்டு பெரிய சிங்களத்துல பெரிய பிரச்சனையா இருக்கு. ரபிக் சேராக்கிறாரு அவர்கள் கடும் மோசமா இருக்கு. ரபிக் பிரச்சனை சரியான பிரச்சனையா இருக்கு. சரியான வீகம் தேவை இது கட்டாயமா.
இல்ல, குறிப்பா இது சம்பந்தமான போக்குவரத்து போக்குவரத்து பிரச்சனை இல்ல, போக்குவரத்து போக்குவரத்து இல்ல போக்குவரத்து ஓ, இவ்வாறான போக்குவரத்து பிரச்சனை இடையூறு வழங்கப்படும் போது அதுக்கான நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆஹ் போக்குவரத்து சரியான பிரச்சனையா இருக்கு. kilinochi வடமாகாணத்துல சரியான பிரச்சனை, ரபிக்கால போக்குவரத்து சரியான பிரச்சனையா இருக்கு. ஆஹ் அதே கிரௌட்டான இடத்துல வந்து டிப்போ சந்தியில அஞ்சு டிப்பரை மறைக்கும் போது மற்றாக்கள் போக்குவரத்து பிரச்சனையா இருக்கு.
ஏன் அந்த நம்பருக்கு நீங்க அந்த பேர்
அதை விளங்கி கொள்றீங்க. நம்மள பள்ளிக்கூடத்துக்கு மறிச்சு விடுறதுக்கு டிப்பரை மறிக்கிறீங்க, காசு வாங்கி செக் பண்றதுக்கு. மற்றது பள்ளிக்கூட லைனை பாக்குறீங்க இல்ல. அதுக்குதான் இந்த பிரச்சனை, கடும் பிரச்சனை வந்தது. ரபிக்குமார முதல் அவையில திருத்த சொல்லுங்க. அதான் முதல் அவையில ஓகே பண்ணா நாங்க சரியா நடப்போம். வாகனங்களை உடனுடனே மறிக்க வேணாம்னு சொல்லுங்க. உடனே உடனே பிரச்சனையா கிடக்கு. அவையில முதல் சரியான முறைக்கு கொண்டு சொல்லுங்க. முதல் அவையில் நீட்டா ஒரு இடத்த கிரவுட் இல்லாத இடத்த மறைக்க சொல்லுங்க. மற்றது பதினோரு மணிக்கு நூறு dipper நிறுத்தி வச்சிருக்கப்பட்டா அதுல வந்து செக் பண்ணுங்க. அங்களை செக் பண்ண வேணாம். அதை செக் பண்ணி போட்டு நோட் பண்ணி அங்களை அனுப்ப சொல்லி. கடும் பிரச்சனையா இருக்கு. எங்களை ஓட இல்லாம இருக்கு. இல்லாட்டி அவ்வளவு dipper கொண்டு வந்து ஒரு இடத்துல லைன் பண்ணி தான் விடணும். ஓடா ரீசன் கட்ட மாட்டோம். அதுக்கு.
கொஞ்சம் கதைக்கணும். இந்த மாசம் மட்டும் டைம் தர்றது கதைக்கணும் பாருங்க. அதுக்குள்ள அதுக்கப்புறம் பிடிக்கிற வாகனம் எல்லாம்
මට මේ මෙතන මට ඒක කියන්න බෑ. තේරුණාද?
මේ පාර්ලිමේන්තුවේ කතා කරන්නේ.
ඔව්, මේක කාටවත් බෑනේ. ඇත්ත කතාව තේරුණාද?
மண்ணா பின்ன இப்ப அதான் மறைச்சு எடுத்துனாங்களே. இப்ப மறைச்சு எடுக்க தான் ஓடிட்டாங்க. வீடியோ எடுத்து போட்டு
இல்ல கதைக்கத்தானே வேணும். இவ்வளவு நிமிஷம் கதைக்க வேண்டிய ஒரு ஆள் நம்பி
කියනවා නම් මේකෙන් ලීටර් පහළොවක් කියනවා.
எல்லாரையும் எல்லாரையும்
එතකොට අර
පොඩ්ඩක් තමයි එහා මෙහා වෙන්නේ. ඇත්ත කතාව. ඔව්.
සර් මේ රා වෙලාවට එන්න පස්ස නවත්තන්නකො සර්. අපේ dipper විතරද
නෑ නෑ අපි අපි ඒ නෑ නෑ ඒක අපි කටයුතු කරන්න.
dipper විතරයි නෑ ඒසී බස් යනවා.
පස්ස නවත්තන්නකො සර් රා වෙලාවට යන්නම
කාමන්ස් බස් ඔක්කොම කාමන් කාමන්
ඔක්කොම යන්නේ ලාම්පු තෙල තමයි වැඩ
ලාම්පු
කාමන්ස් ඔක්කොම භූමි තෙල්.
කරන්නේ.
අපි ඒකට මම ඒක තමයි කතා කරේ. අපි එක්සැමිනර් මහත්තයත් කතා කරලා අපි ලොකු මෙහෙයුමක් දාලා අපි ඒ කටයුතු කරනවා. කිසි ප්‍රශ්නයක් නෑ.
ඔය dipper dipper විතරයිනේ නවත්තලා.
නෑ නෑ ඒක
බස් ඔක්කොම මේ ලාම්පු තෙලක තමයි වැඩ.
අපි තව ඉස්සරහට දැන් අපි ට්‍රැෆික් එකේ O I C මහත්තයා අපේ එස් බී අයි මහත්තයා තුන්වහන්සේ ඇවිල්ලා ඉන්නේ. මහත්තයත් ආවට පස්සේ අපි සාකච්ඡා කරලා අපේ ඊශ්වර මහත්තයාත් සාකච්ඡා කරලා ඔය රියදුරු ඔක්කොම මහත්තුරු ඔය ටික ඒ කියන්නේ පිකප් රියදුරු බස් රියදුරු ඒ ඔක්කොම ගෙන්නලා අපේ එක්සැමිනර් මහත්තයත් ගෙන්නලා මේ වාහනේට වෙන හානිය මොකද්ද ඈ මේවා ගැන හරිද ඒ ලොකු මේකක් කතා කරලා අපි ඒක නතර කරලා වන්න කටයුතු කරමු.
අපි ඔක්කොමට එන්න කියන්න ඕනේ. ඔක්කොම. ඔව්. ඔව්. හානිය දන්නවා මාතල ඔක්කොම දන්නවා. දැනගෙන තමයි දාන්නේ ලාම්තල් දාන්නේ දැනගෙන තමයි දාන්නේ ලාම්තල්.
එහෙමනේ අපි ඔක්කොම සුහදවනේ කටයුතු කරන්න ඕනේ නේද? අපි ඒක කරලා දෙන්නම්. හරි එතකන් ඔයාලා මේ දැන් අර ඒක අපි ඒක බලලා ඉවරලා ඔයාලා මෙහෙමයි. දැන් ඔයාලා මේ දැන් මේ වාහන නතර කරලා මේ ඔක්කොම කරන්නේ රටේ නීතියටනේ අභියෝග කරන්නේ. ඒක අපි කාටවත් බෑ. මටත් බෑ, ඔයාටත් බෑ. ඒක අපිට මුකුත් කරන්න බෑ. ඇත්ත කතාව ඒකයි. මං දන්නේ මම මෙතන කිසිම කෙනෙක් අඳුරන කෙනෙක් නෑ. දන්න කෙනෙක් නෑ. මම මෙහෙට ඇවිල්ලා පොලිසියටත් ඇවිල්ලා මේ මෙහෙට ඇවිල්ලා මාසයයි. මේ ඒ ඒ නිසා හරිද?
මාසය. ඉවර් வந்து இவர் வந்து போலீஸுக்கு வந்து ஒரு மாசம் தெரிஞ்சாக்கள் எல்லாம் இல்லையா இங்க?
ඒ ඒ නිසා මේක අපි සාකච්ඡා කරලා විසඳගමු.
அதால உங்களோட வந்து இப்படி கேட்காங்க ஒரு மாசமா. அப்ப கதைக்கிறார கதைக்கிறார கதைச்சு போட்டு ஒரு டைம் கேட்டு பாக்குறேன்
එච්චරයි. එච්චර ප්‍රශ්නයක් නෙවෙයි මේක. තේරුණාද?
ටයිම් එකක් දෙන්න.
காலையில கொஞ்சம் டைம் தாங்க கேட்கணும்.
ඔව් කතා කරලා ටයිම්
கொஞ்சம்.